வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழக சட்டசபையில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான வேளாண்மை பட்ஜெட்டை தாக்கல் செய்தார் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம். வேளாண்மை சார்ந்த துறைகளுக்கு முப்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு கோடியே நாற்பத்தாறு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கி திட்டங்கள் அறிவிப்பு. இன்று உலக தண்ணீர் தினத்தையொட்டி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடைபெறும். தமிழக அரசு அறிவிப்பு. தொகுதி நிதியை சரியாக பயன்படுத்த வேண்டும். திமுக எம் எல் ஏக்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. இருநூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில் திட்டங்களை தொடங்கி வைக்க அடுத்த மாதம் எட்டாம் தேதி தமிழகம் வருகிறார் பிரதமர் மோடி. சென்னை கோவை இடையே வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை தொடங்கி வைக்கிறார். ஆன்லைன் சூதாட்டம் உள்ளிட்ட விவகாரங்களில் சட்டம் இயற்ற மாநிலங்களுக்கு அதிகாரம் உள்ளது. நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு திட்டவட்டம். அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள் மற்றும் பொதுச் செயலாளர் தேர்தலை எதிர்த்த வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி குமரேஷ் பாபு முன் இன்று விசாரணை. டெல்லி மற்றும் புறநகர் பகுதிகளில் நில அதிர்வு. கட்டிடங்கள் குலுங்கியதால் சாலைகளில் தஞ்சமடைந்த மக்கள். இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். தமிழக சட்டசபையில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் ஆண்டுக்கான வேளாண்மை பட்ஜெட்டை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தாக்கல் செய்தார். அப்போது வேளாண்மை மற்றும் அதை சார்ந்த துறைகளுக்கு முப்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு கோடியே நாற்பத்தாறு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. காவிரி படுகை பெருந்திட்டத்திற்கு ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும், காவிரி பாசன ஆறுகள் வடிகால்கள் தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தூர்வாரப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். நெல்லுக்கான கொள்முதல் விலை குவிண்டாலுக்கு பொது ரகத்திற்கு எழுபத்தைந்து ரூபாயும் சன்ன ரகத்திற்கு நூறு ரூபாயும் கூடுதலாக வழங்கப்படும் என்றும், இருபத்தைந்து லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் சிறுதானியங்களின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்யப்படும் என்றும், இருபத்து மூன்று லட்சம் மின் இணைப்புகளுக்கு இலவச மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஆறாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பட்ஜெட்டில் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். வேளாண் பட்ஜெட்டில் பெரிய அறிவிப்புகள் எதுவும் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவித்துள்ளார். இது விவசாயிகளை ஏமாற்றும் பட்ஜெட் என்றும் விமர்சித்துள்ளார்.
திமுக அரசு வேளாண் பட்ஜெட் என்று தாக்கல் செய்யப்பட்டது விவசாயிகளை ஏமாற்ற பட்ஜெட்டாக பார்க்கப்படுகிறது. வேளாண் பெருமக்களுக்கு பெரிய திட்டங்கள் எதுவுமே இதில் இடம்பெறல. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் கரும்புக்கு ஆதார விலை நாலாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டார். வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் தான் விவசாய பெருமக்களுக்கு ஒரு மெட்ரிக் டன்னுக்கு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் தான் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று குறிப்பிட்டார்கள். இப்பொழுது ரகங்களை பிரித்து நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் தான் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தது விவசாயிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கிறது.
Obviously, we don't want to announce our playing eleven right now. Uh, but, uh, but yeah, we'll have a look at the wicket. I mean, it looks a pretty good wicket, to be very honest with you. So, uh, yeah, it obviously gives us that option. The, the depth is there in our side. If, uh, if we go in with that third spinner, then, um, you know, uh, we do have three fast bowling options as well. So it, it gives us those options. So yeah, I think we could play both as well. I mean, we've played Shardul in Mumbai and, and Shardul in the past, which, uh, you know, at number eight, uh, which gives us an extra seam bowling option. So it's just a question of us weighing what we think is more important against which opposition, uh, and, and how we want to set up our team, uh, going into the going into sort of the, the World Cup, uh, in, in, in sort of October, November. I think to a large extent, we're pretty clear about the kind of squad and players we want. Uh, you know, we've sort of almost narrowed it down to, um, seventeen, eighteen players. Obviously, we have a few guys who are, um, sort of recovering from injuries and, and might come into the mix, uh, depending on the time frame of their recoveries and, and how long it takes for them to come back. Within the squad, we'd like to, uh, you know, sort of look at different, uh, different options just to keep our, um, just, just to, to ensure that we've covered all our bases for all conditions.
பயிர்கள் விளைந்து அறுவடைக்கு தயாராக இருக்கின்ற பொழுது.
தொகுதி நிதியை சரியாக பயன்படுத்த வேண்டும் என திமுக எம் எல் ஏக்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை வழங்கியுள்ளார். திமுக எம் எல் ஏக்கள் கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் நடைபெற்றது. சட்டமன்றத்தில் பட்ஜெட் மீதான விவாதமும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மானிய கோரிக்கை விவாதமும் தொடங்கவுள்ளது. இந்நிலையில் விவாதத்தின்போது பல்வேறு பிரச்சினைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ள நிலையில் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் திமுக எம் எல் ஏக்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியுள்ளார். எதிர்க்கட்சிகள் என்றால் விமர்சிக்கத்தான் செய்வார்கள் என்றும் அவையில் உறுப்பினர்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கும் பட்சத்தில் மூத்த அமைச்சர்கள் பதில் அளிப்பார்கள் என்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தொகுதி நிதியை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். சட்டமன்றத்தில் பேசும்போது புகழ்ந்து பேச வேண்டாம் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தன்னை துரோகி என கூறிய அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு கண்டனம் தெரிவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி துரோகத்தின் மொத்த வடிவமே செந்தில் பாலாஜிதான் என தெரிவித்துள்ளார்.
எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகத்திலேயே தன்னை ஒரு லீடராக காட்டணும்னு நினைக்கிறார். கூவத்தூரில் எப்படி அவர் முதலமைச்சர் ஆனார், எப்படி துரோகத்தால், நம்பிக்கை துரோகத்தால் அவர் அந்த பொறுப்பை தக்க வச்சுக்கிட்டாருங்கிறதுல நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும்.
தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர் சொல்ற எடப்பாடி பழனிசாமி துரோகின்னு. துரோகிக்கு அடையாளம் செந்தில் பாலாஜி தான். எத்தனை கட்சிக்கு போயிட்டு வந்திருக்காரு? ஒரு கட்சி ரெண்டு கட்சிக்காக போயிருக்காரு. போயிருக்க போகின்ற கட்சிக்கெல்லாம் துரோகம் இழைத்தவர் செந்தில் பாலாஜி. துரோகத்தை பற்றி அவர் பேசக்கூடாது. நான் ஒரே இயக்கத்தில் இருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அண்ணா திமுகவில் செஞ்சேன். இன்றை வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருக்கின்றேன். இந்த கட்சிக்காக உழைக்கின்றோம். ஆகவே நாங்கள் உயர்ந்த பொறுப்புக்கு வரோம். ஆனால் துரோகத்தின் மொத்த வடிவமே செந்தில் பாலாஜி தான்.
அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள் மற்றும் பொதுச் செயலாளர் தேர்தலை எதிர்த்த வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு ஜூலை பதினொன்றாம் தேதி நடந்த அதிமுக பொதுக்குழு கூட்டம் தொடர்பாக உரிய பதிலளிக்கும்படி எடப்பாடி பழனிசாமிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அன்றைய தினம் மாலையே அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தல் மார்ச் இருபத்தாறாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து ஓ பி எஸ் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுக்களை அவசர வழக்காக விசாரித்த நீதிமன்றம் அனைத்து வழக்குகளையும் சேர்த்து மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி விசாரிப்பதாக தெரிவித்தது. அதுவரை பொதுச் செயலாளர் தேர்தல் முடிவுகளை அறிவிக்கக்கூடாது எனவும் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்குகள் இன்று விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளன. அனைத்து ஊராட்சிகளிலும் இன்று கிராம சபை கூட்டம் நடைபெறவுள்ளது. உலக தண்ணீர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இத்தினத்தில் தமிழ்நாடு முழுவதும் கிராம சபை கூட்டத்தை நடத்த தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. உலக தண்ணீர் தினமான இன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும் எனவும் குறைவெண் வரம்பின்படி கூட்டத்திற்கு உறுப்பினர்களின் வருகையை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கிராம சபை கூட்டத்தினை அந்தந்த ஊராட்சியின் எல்லைக்கு உட்பட்ட வார்டுகளில் சுழற்சி முறையை பின்பற்றி மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதியன்று காலை பதினோரு மணியளவில் நடத்தப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. நாட்டின் அதிவேக ரயிலான வந்தே பாரத் உட்பட மூன்று ரயில்களின் இயக்கத்தை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் எட்டாம் தேதி தமிழகம் வருகிறார். வந்தே பாரத் ரயில் ஏற்கனவே சென்னை சென்ட்ரலிலிருந்து மைசூர் வரை இயக்கப்பட்டு வருகிறது. இதன் பயன்பாட்டை மேலும் அதிகரிக்கும் வகையில் சென்னை சென்ட்ரல் முதல் கோவை வரை இயக்க தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. அதன் அடிப்படையில் இச்சேவையை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி வரும் எட்டாம் தேதி தமிழகத்திற்கு வருகை தருகிறார். அப்போது தாம்பரம் முதல் செங்கோட்டை வரை வாரம் மூன்று முறை இயங்கும் ரயிலையும் பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார்.
ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் காலை மக்களவை கூடியதும் ஜம்மு காஷ்மீர் மாநில பட்ஜெட் விவாதமின்றி மக்களவையில் குரல் வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் கேள்வி நேரம் தொடங்கியதும் அதானி குழும முறைகேடு விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து பதிலுக்கு ஆளும் கட்சி உறுப்பினர்களும் இந்தியாவின் ஜனநாயகம் குறித்த பேச்சுக்கு ராகுல்காந்தி மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இதே விவகாரத்தை முன்வைத்து மாநிலங்களவையிலும் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டனர். இதனால் நாடாளுமன்ற இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன.
सर सर राहुल गांधी जी इस सदन के सदस्य नहीं है।
क्या आप नव संवत्सर के अवसर पर सदन में अवकाश रहने पर सहमत होंगे?
बैठाइए, नहीं तो उठा दीजिए।
बैठिए, बैठ जाइए।
ஆன்லைன் சூதாட்டம் உள்ளிட்ட விவகாரங்களில் சட்டம் இயற்ற மாநிலங்களுக்கு அதிகாரம் உள்ளது என மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளது. ஆன்லைன் விளையாட்டுகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து திமுக எம்பி எஸ் ஆர் பார்த்திபன் மத்திய அரசுக்கு கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு மக்களவையில் எழுத்துப்பூர்வ பதிலளித்துள்ள மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், பந்தயம் மற்றும் சூதாட்டம் போன்றவை இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏழாவது அட்டவணையில் முப்பத்து நான்காவது பிரிவின் கீழ் வருகிறது என தெரிவித்துள்ளார். அதுபோன்ற விவகாரங்களில் சட்டம் இயற்ற மாநிலங்களுக்கு அதிகாரம் உண்டு என அவர் தெரிவித்துள்ளார். தங்களது அதிகார வரம்பிற்கு உட்பட்ட ஆன்லைன் சூதாட்டம் போன்றவற்றில் மாநிலங்கள் தங்கள் சட்டத்தை இயற்ற இருப்பதாக மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் எழுத்துப்பூர்வ பதிலில் தெரிவித்துள்ளார். ஆன்லைன் சூதாட்டம் தடை சட்டம் இயற்ற மாநில அரசுக்கே அதிகாரம் என்ற மத்திய அரசின் பதிலால் தமிழக ஆளுநர் இனி ஏமாற்ற முடியாது என திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் பார்த்திபன் தெரிவித்துள்ளார்.
ஆன்லைன் சூதாட்டம் என்பது ஒரு செல்போனில் வச்சுட்டு எங்கேயோ ஒரு மரத்தடியிலையோ வீட்லேயோ உட்காந்து ஆடிக்கொண்டிருப்பார்கள். அது முற்றிலுமாக சட்டம் இயற்றப்பட்டு இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை முற்றிலுமாக ஒழித்து கட்ட வேண்டும் என அனைத்து கட்சி சார்ந்தவர்களும் அனைத்து மக்களும் அனைத்து தரப்பு பொது நலவாதிகளும் இதற்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஒன்றிய அமைச்சர் அவர்கள் ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்வதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் உள்ளது, அட்டவணை ஏழின் பிரிவுகளில் அதிகாரம் உள்ளது என தெரிவித்து தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே கவர்னருடைய பித்தலாட்டம் ஏமாற்றம் இனி எடுபடாது.
மத்திய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்ததை அடுத்து டெல்லி அரசு இன்று பட்ஜெட் தாக்கல் செய்யவுள்ளது. டெல்லி அரசு நேற்று பட்ஜெட் தாக்கல் செய்வதாக இருந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சகம் டெல்லி பட்ஜெட்டுக்கு ஒப்புதல் வழங்க மறுத்து திருப்பி அனுப்பியது. பட்ஜெட் குறித்து சில விளக்கங்களையும் கேட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மத்திய அரசு அத்துமீறி செயல்படுவதாக விமர்சித்தார். இதனிடையே டெல்லி மாநில பட்ஜெட்டுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதனையடுத்து இன்று டெல்லி அரசு பட்ஜெட்டை தாக்கல் செய்யவுள்ளது.
மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பிரதமர் மோடியின் குரலாக செயல்பட்டு வருவதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. பிரதமர் மோடியின் மிகப்பெரிய டிஆர்பி ராகுல்காந்திதான் என மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கொல்கத்தாவில் பேசிய காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் பவன் கேரா, சிறுவயதில் நாம் பார்த்த ஹெச் எம் வி என்ற ரெக்கார்டுகளைப் போல பிரதமர் மோடியின் குரலாக மம்தா பானர்ஜி செயல்பட்டு வருவதாக புகார் தெரிவித்துள்ளார். டெல்லியிலும் வட இந்திய மாநிலங்களின் சில பகுதிகளிலும் நில அதிர்வு உணரப்பட்டதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். ஆப்கானிஸ்தான் நாட்டின் ஃபைசாபாத் நகரில் நேற்று இரவு பத்து மணியளவில் ஆறு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதன் எதிரொலியாக டெல்லியிலும் அதனை சுற்றியுள்ள காசியாபாத், நொய்டா உள்ளிட்ட பகுதிகளிலும் கடும் நில அதிர்வு உணரப்பட்டது. அதேபோல் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தானிலும் கடுமையான நில அதிர்வு ஏற்பட்டது. இந்த நில அதிர்வினால் கட்டிடங்கள் குலுங்கிய நிலையில் அச்சமடைந்த பொதுமக்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். பாகிஸ்தானிலும் நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே டெல்லியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம் பி ரவிக்குமார் நிலநடுக்கத்தை நன்றாக உணர முடிந்ததாக தனது டுவிட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்தியா ஆஸ்திரேலிய அணிகள் மோதும் மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு தொடங்குகிறது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலிய அணி பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடரை ஒன்றுக்கு இரண்டு என்ற கணக்கில் இழந்தது. அடுத்த இரு அணிகளும் மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடி வருகின்றன. மும்பையில் நடந்த முதல் போட்டியில் ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என முன்னிலை பெற்றது. விசாகப்பட்டினத்தில் நடந்த இரண்டாவது போட்டியிலும் வென்று இந்திய அணி தொடரை கைப்பற்றும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த போட்டியில் ஆஸ்திரேலியா பத்து விக்கெட் வித்தியாசத்தில் ஹிமாலய வெற்றியை வசப்படுத்தி பதிலடி கொடுத்தது. இரு அணிகளும் ஒன்றுக்கு ஒன்று என சமநிலை வகிக்க தொடரை வெல்லப்போவது யார் என்பதை தீர்மானிக்கும் மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி சென்னையில் இன்று பகல் இரவு ஆட்டமாக நடைபெறுகிறது. இதனிடையே இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான ஒருநாள் கிரிக்கெட் போட்டியை காண செல்பவர்களுக்கு இலவச சிற்றுந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை மெட்ரோ ரயில் அரசினர் தோட்டம் முதல் சேப்பாக்கம் மைதானம் வரை இந்த சிற்றுந்து இயக்கப்பட உள்ளது. சென்னை ஆடுகளம் சிறப்பாக உள்ளதாகவும் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி சிறப்பாக செயல்படும் என நம்புவதாக அணியின் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் தெரிவித்துள்ளார்.
Obviously, we don't want to announce our playing eleven right now. Uh, but, uh, but yeah, we'll have a look at the wicket. I mean, it looks a pretty good wicket, to be very honest with you. So, uh, yeah, it obviously gives us that option. The, the depth is there in our side. If, uh, if we go in with that third spinner, then, um, You know, uh, we do have three fast bowling options as well, so it, it gives us those options. So, yeah, I think we could play both as well. I mean, we've played Shardul in Mumbai and, and Shardul in the past, which, uh, you know, at number eight, uh, which gives us an extra seam bowling option. So it's just a question of us weighing what we think is more important against which opposition, uh, and, and how we want to set up our team, uh, going into the going into sort of the, the World Cup, uh, in, in, in sort of October, November.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக சட்டசபையில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான வேளாண்மை பட்ஜெட்டை தாக்கல் செய்தார் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம். வேளாண்மை சார்ந்த துறைகளுக்கு முப்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு கோடியே நாற்பத்தாறு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கி திட்டங்கள் அறிவிப்பு. இன்று உலக தண்ணீர் தினத்தையொட்டி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடைபெறும். தமிழக அரசு அறிவிப்பு. தொகுதி நிதியை சரியாக பயன்படுத்த வேண்டும். திமுக எம் எல் ஏக்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. இருநூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில் திட்டங்களை தொடங்கி வைக்க அடுத்த மாதம் எட்டாம் தேதி தமிழகம் வருகிறார் பிரதமர் மோடி. சென்னை கோவை இடையே வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை தொடங்கி வைக்கிறார். ஆன்லைன் சூதாட்டம் உள்ளிட்ட விவகாரங்களில் சட்டம் இயற்ற மாநிலங்களுக்கு அதிகாரம் உள்ளது. நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு திட்டவட்டம். அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள் மற்றும் பொதுச் செயலாளர் தேர்தலை எதிர்த்த வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி குமரேஷ் பாபு முன் இன்று விசாரணை. டெல்லி மற்றும் புறநகர் பகுதிகளில் நில அதிர்வு. கட்டிடங்கள் குலுங்கியதால் சாலைகளில் தஞ்சமடைந்த மக்கள். இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று நடைபெறுகிறது. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.